Kavin Real Estate வந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா avadi. ஆவடியில் ஒரு பிரைம் லொகேஷன் பட்டாபிராம் ஐடி பார்க்குக்கு நியர்பை இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. இப்போ அப்கமிங் வந்துட்டு ஐடி பார்க்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க, டைடல் பார்க்கு. அதுக்கு பக்கத்தில் தான் வந்து இந்த லேஅவுட் இருக்குது. நல்ல ஒரு பெரிய லேஅவுட்டு. போடும்போது ரொம்ப லேண்டாக போட்டாங்க, சில வீடுலாம் கட்டினாங்க. இப்போ இங்கே வந்து நிறைய வீடுகள் வந்து வந்துருச்சு. ஃபுல்லாக வீடுகள், நல்ல ஒரு பெரிய கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி வந்துருச்சு. நல்ல ஒரு டெவலப்மெண்ட். 30 அடி ரோடு. இந்த 30 அடி ரோட்டில் தான் நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். சவுத் ஃபேஸிங் ஒரு லேண்ட் வந்து பார்க்க வந்திருக்கோம். நல்லா சுற்றி வந்து வீடுகள் இருக்குது. சுற்றி வீடு தான் எல்லா இடமும். நல்லா அழகாக வந்து நீங்கள் வீடு கட்டி இருக்கிறதுக்கு ரெடி டு மூவ் மாதிரி ஒரு வில்லா கட்டினீங்க அப்படின்னா வந்துடலாம். எல்லாமே இருக்குது. கரண்ட்டு, தண்ணி, எல்லா ஃபெசிலிட்டிஸும் உள்ளே இருக்குது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. 30 ஃபீட் ரோடில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோம். அந்த வேக்கண்ட் லேண்ட் தான் அந்த வீட்டுக்கு பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். 1881 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. 34 அடி ஃப்ரண்டேஜ். அப்ரூவல் ப்ராப்பர்ட்டி. 30 ஃபீட் ரோடுன்றது ஒரு நல்ல ஒரு வித்து. 30 ஃபீட் ரோடு. அதனால் வெளியிலே நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டினீங்க அப்படின்னா கார் விட்டு இவங்களாம் விட்டுருக்காங்க பாருங்கள். வீடு கட்டி உள்ளே கார் பார்க் இருந்தாலும் வெளியிலையும் கார் விட்டுருக்காங்க. ஆப்போசிட்டில் ஒரு டெட் எண்ட் வீடு இருக்குது. அவங்களும் 2 கார் பார்க்கிங் வெளியில் விட்டுருக்காங்க. நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி தான். 34 அடி ஃப்ரண்டேஜ். இந்த காம்பவுண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 34 அடி ஃப்ரண்டேஜ். லென்த் வந்து 44, 34க்கு 53, 1881. தண்ணி வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப ஏரியாவில் தண்ணி நல்லாயிருக்கும். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. பின்னாடி காம்பவுண்ட் இருக்குது, சைடில் காம்பவுண்ட் இருக்குது. ரெண்டு பக்கம் நீங்கள் காம்பவுண்ட் போட்டால் போதும் வீடு கட்டும்போது. நல்ல ஒரு property, CMDA approval property. Price என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3500 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட். கிட்டத்தட்ட 65 லட்ச ரூபா வரும் ப்ராப்பர்ட்டியோட cost. South facing property, 30 feet road, gated கம்யூனிட்டியில் இருக்குது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கோ இல்லை ரெண்ட்டுக்கோ வந்து எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலை ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.